அரக்கர் கூட்டத்திற்கு எவ்வித குறையுமின்றி காத்து விட்டேன். ஆனால் பாதாமி உரைத்த பிரகாரம் இருந்த படையின் மீது இந்த சிவசங்கிலே இருக்கும் புனித நீரை தெளித்தேன். அனைத்து உயிர் பெற்று விட்டன. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் பாதி படைகள் இருக்கின்றன. அடுத்த புறமாக சென்று அந்த பாதி பறை பறை அனைத்தும் உயிர் பெற செய்கின்றேன். கோவிந்தா,
என் தாய் உரைத்த பிரகாரம் அந்த வனபத்திரகாளி இருக்கும் சிவசங்கை உடைக்கப் போகிறேன். இப்போதே பின் சென்று செல்கிறேன், வருகிறேன். ஏய், வனபத்திரகாளி!
இதோ இருக்கிறது இந்த பாதி படைக்கும் இப்பொழுது உயிர் தருகின்றேன். ஓ ஓ
புடிப்பா புடிப்பா புடிப்பா.
கற்பகமே உன்னை ஒன்றி துணை யாரம்மா? கற்பகமே உன்னை ஒன்றி துணை யாரம்மா? நீ கதியென போற்றி மேடை கண் பாரம்மா. அம்மா கற்பகமே உன்னை எழுந்தி துணை யாரம்மா?
நாராயணா, இது ஆச்சரியம். என்னுடைய கருத்தில் இருக்கும் சிவசிவக்காகப்பட்டது. யாரோ ஒரு கொடுபாவியாகப்பட்டவன் எனக்கு பின்புறமாக இருந்த அந்த சிவசங்கை உடைத்து விட்டானே. அவன் அந்த சிவசங்கை உடைத்த உடனே என்னுடைய சக்திகள் அனைத்து பறிப்பாகி விட்டது. ஆச்சரியம். அந்த சிவசங்கு இருக்கும் வரையிலும் அரக்கர் கூட்டைக்கு திகை எவ்வித குறைவின்றி காத்து வந்தேனே. ஆனால் அந்த சிவசங்கே பறி போகிவிட்டது. என்னுடைய சக்திகள் அனைத்தும் வீணாய் போகிவிட்டது. கண்ணா கோவிந்தா, வாதாபி வந்து கேட்டால் நான் என்ன உரைப்பேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. ஆ, அரக்கர் கூட்டத்திற்கு யாருடைய கண்களுக்குமே நாம் தெம்பிடக்கூடாது. தென்படாமல் ஏதோ ஒரு திசையாக சென்று அந்த வாதாபி கண்ணுக்கு தெரியாமல் ஒளிந்து கொள்ளலாம். கோவிந்தா கோவிந்தா
விடமாட்டேன். அந்த வன்னியை நினைத்து தப்பித்து ஓடினான். விடுவேன், விடமாட்டேன். வன்னியா,
ஏய் வாதாபி, ஓடி வலிந்தவன் எதற்காக எதற்காக வந்திருக்கிறான் என்று பார்க்கிறாயா?
உண்மை
என்றோடு உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாக போகிறதா?
எனக்கு அழிவா?
முடிவுனக்கு.
ஓ
டேய், வண்ணனை வீரம் என்னவென்று தெரியாது.
ம்
கரத்தில் வாளெடுத்து உன்னோடு போர் புரிவதை விட எந்த வண்ணனுக்கு மார்பிலும் தோளிலும் உலகம் இருக்கிறது.
ஓ அப்படியா?
உன் வீரத்தை திறம் பார்க்க வேண்டாம்.
ஆ
அட வாடா வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம்.
வட வட சும்மா விளையாடி பார்ப்போம், வல்லமை இருந்தா மோதிய பார்ப்போம். வட வட சும்மா விளையாடி பார்ப்போம், வல்லமை இருந்தா மோதிய பார்ப்போம்.
இருப்பதில்லை.
உன்னை வீடு வதில்லை.
ஓடி
அட வாடி ஒளிந்தாலும் தேடிய கொள்வேன் நான் உன்னை வீடு வதில்லை. உதவாக்கார என்ன என்ன நீனத்தாயோ உன்னை வீடு வதில்லை.
என்னது? புஜத்தோடு புஜம், மார்போடு மார்பு முட்டி மோதி எப்படியாவது கழுத்தை நெரித்து அவனை கொன்று விடலாம் என்று பார்த்தான். அவன் என் உயிரை கொல்லும் அளவுக்கு துணிந்து விட்டானே. அப்படி என்றால் அந்த வடபத்ரா காலிட்டு நான் மரம் பெற்றேனே, என்னை காப்பாற்றுகிறேன் என்று என் படைகள் அனைத்து உயிர் பெற செய்தானே, என் வடபத்ரகாளி எனக்கு உறுதுணையாக இல்லையா? தாயை அழைக்கிறேன். அம்மா தாய் வடபத்ரகாளி.
கோவிந்தா. எப்படி ஒன்று அந்த அரக்கர் கூட்டத்திலிருந்து தப்பித்தேன். இந்த புறமாக வந்தடைந்து விட்டேன். வாதாபி கண்ணுக்கு தென்படவே கூடாது. இப்பொழுது அடுத்த புறமாக சென்றேன், ஒளிந்து கொள்கின்றேன், மலையடி வார்களை தங்கிக் கொள்கின்றேன். கோவிந்தா!
தாயே வடபத்ரா காளி தாயே, பார்த்தாயா, அந்த வன்னியுடைய கரத்தால் மீண்டும் நான் தோல்வி கண்டு விட்டேன். அந்த வன்னியனை கொல்ல வேண்டும். என்னை தாங்கள் தான் தாயை காப்பாற்ற வேண்டும். தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
வாதாபி, என்ன உரைக்கின்றாய்? நீ தோல்வி கண்டு விட்டாயா?
உண்மையம்மா, உண்மைதாயே.
வாதாபி,
உயிருக்காக பயந்து உன் பாதம் வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறேன். என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா.
வாதாபி, உன்னை நான் காப்பாற்ற வேண்டுமா?
அம்மா உண்மைதாயே.
முதலில் நானே என்னை எப்படி காப்பாற்றிக் கொள்ளப் போகிறேன் என்று தெரியவில்லை.
அம்மா
உன்னை நான் எப்படி அப்பா காப்பாற்றுவேன்?
என்ன தாயை உரைக்கிறீர்கள்?
வாதாபி, என்னுடைய உடன் பிறந்த சிவசங்காகப்பட்டது. அந்த சிவசங்கு இருக்கும் வரையிலும் அரக்கர் கூட்டத்துக்கு எவ்வித குறைமின்றி காத்து வந்தேன்.
அம்மா
ஆனால் யாரோ ஒரு கொடும்பாவியாகப்பட்டவன் என் பெரும் பின்புறமாக இருந்தேன் அந்த சிவசங்கை உடைத்து விட்டான். அந்த சிவசங்கை உடைந்த உடனே என்னுடைய சக்திகள் அனைத்து பறிப்பாகிவிட்டது. வாதாபி, இனிமேல் அரக்கர் கூட்டத்துக்கு ஆபத்து நேர்ந்தால் என்னால் காப்பாற்ற முடியாது.
தாயே,
வாதாபி,
அம்மா, சிவசங்கு போனால் என்ன? உனக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உனக்கு படையலிட்டு பொங்கல் வைத்து நீ கேட்கும் போதெல்லாம் உதிரபலி கொடுத்திருக்கிறேன். உன்னிடம் இல்லாத சக்தியதாயி உன்னிடம் இருக்கும் சக்தியை வைத்து என்னை காப்பாற்றுங்கள் தாயே, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா.
வாதாபி, என்னுடைய சக்தி இருக்கிறது தான். ஆனால் அந்த சிவசங்கு இருந்தால் மட்டுமே உன்னை காப்பாற்ற முடியும்.
அம்மா
நானே என்னை எப்படி காப்பாற்றிக் கொள்ளப் போகிறது தெரியவில்லை.
தாயே,
உன் கண்ணில் தென்படாமல் எங்கேயாவது சென்று விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் உன் கண்ணிலே நான் தென்பட்டு விட்டேனே வாதாபி, என்னால் காப்பாற்ற முடியாது.
தாயே, அப்படி என்றால் இத்தனை காலமாக என்னிடமிருந்து ஏமாற்றி உதிரபலி தின்பதற்காக என்னிடத்தில் வாழ்ந்து கொண்டு வந்தாயா? ஏய் வடபத்திரகாளி, என்னை காப்பாற்ற முடியுமா முடியாதா?
இல்லை, முடியாது.
என்னிடம் தாவலுக்கு
எது மரியம்மா பிரியம்மா பேசாது.
இப்படி இந்த வாதாபி கண்ணிலே தென்பட்டு நான் மாட்டிக்கொண்டு விடுக்கின்றேன். நாராயணா.
கண்ணா கண்ணா நாராயண கோவிந்த அந்த பொட்டவன் நாமத்தை உரைக்கிறாய். அடி கோவிந்த பெறை கொள்ளாதே,
கோவிந்த பேரே சொல்லாது என் கண்மணியோ நில்லாது.
கோவிந்த பெறை கொள்ளாதே,
கோவிந்த பேரே சொல்லாது என் கண்மணியோ நில்லாது.
ஓடி ஓடி தலை
ஓடி ஓடி தலை விழிப்பனு.
கோவிந்தா, கண்ணா, ஆண்டவன் வந்தவாறு
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆண்டவன் நிறைந்தவா, பிரிந்தவா,
கொல்லவா
அறிவை இழந்து நீ செயல்கள் மறந்து
அடிப்பது இது முறையா?
என்னை காப்பாற்ற முடியுமா முடியாதா?
ஓ ஆடவன் நிறைந்தவா,
ஏண்டி காப்பாற்ற?
பிடித்த நாயி பணிவை கெடுக்க வந்த பேய்
நாயே நீ பிடித்த நாயே, எங்கள் தன்மை கெடுக்க வந்த பேயே.
ஆஜாரிலை பிடித்த நாயி அந்த பணிவை கெடுக்க வந்த பேய் புத்தி சொன்னவங்க கெட்ட புத்தி நடந்து அடிப்பது இது
ஓ! நானு
அறிவை இழந்து நீ செயல்கள் மறந்து அடிப்பது
என்னை காப்பாற்ற முடியுமா முடியாதா?
ஓ ஆனவன் நிறைந்தவா,
கொடுத்தது தவறா, அதனாலே ஏற்பட்ட
ஆ, ஆ, ஆ,
வரத்தை நான் கொடுத்தது தவறா, அதனால ஏற்பட்டு சதியா?
கொடுத்து நான் கொடுத்தது தவறா, அதனாலே ஏற்பட்ட சதியா?
காப்பாற்று. ஏ?
நீ வரத்து நாளை பெற்றுக் கொண்டு பண்ணி கொண்டு வேஷம் மாறி நடிப்பது
ஓ!
அறிவை இழந்து நீ செயல்கள்
ஏ, ஆ, ஆ.
ஓ ஆனவன் நிறைந்தவா.
காப்பாற்று.
கோவிந்தா.